முருகப்பெருமாளுக்கு தைப்பூசத்துக்காக நிறைய பேர் விரதம் இருந்துட்டு இருக்கீங்க. நாற்பத்தெட்டு நாள் இருபத்தோரு நாள்னு நிறைய பேர் விரதம் இருந்துகிட்டே இருக்கீங்க. ஒரு சில பேரால் இந்த நாற்பத்தெட்டு நாள் இருபத்தோரு நாள் விரதத்தை பிடிக்க முடியல. அவங்க பதினோரு நாள் விரதத்தை பிடிச்சிக்கலாம். பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூசம். தைப்பூசத்தன்னைக்கு உங்களோட விரதத்தை நீங்கள் நிறைவேற்றலாம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு வந்து முருகப்பெருமாளோட படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். காலை மாலை இரண்டு நேரமும் விளக்கேற்றிக்கோங்க. ஏதாவது ஒரு நேரம் பிரசாதம் வச்சுக்கோங்க. டெய்லி தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா உங்களால் முடியும்னா டெய்லி தலைக்கு குளிச்சுக்கோங்க, இல்லாட்டி மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. முருகருக்காக விரதம் இருக்கும்போது நீங்கள் முழு நேரமும் பட்டினியாக இருந்துட்டு விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் ரெண்டு நேரம் சாப்பாடு எடுத்துக்கோங்க, ஒரு நேரம் சாப்பாடை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களால் முடியலைன்னா மூணு நேரமும் சாப்பிட்டுக்கோங்க. நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு நம்ம எது வேணும்னாலும் சாப்பிடலாம். முருகரை பற்றியான பாடல்களை படிச்சுட்டு ஒரு பேப்பரில் டெய்லியும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓம் சரவண பவா எழுதிக்கிட்டே வாங்க.